அந்த சின்ன பையனுக்கு இருக்கிற அறிவு sekarbabuக்கு இல்லையா? ஏற்கனவே சொல்லுவாங்க, இந்த முரசொலி, இந்த ரஜினி ஏற்கனவே சொல்லியிருப்பார், முரசொலி படிக்க போனா முட்டா பசங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த sekarbabuலாம் முரசொலி படிச்சு படிச்சு வளர்ந்ததுனால
தமிழ்நாட்டில் வந்து கோவிலில் வச்சு வந்து கலவரம் பண்ணல, கலைகளத்தையே வளர்த்துருக்கோம், அதனால தான் தமிழ்நாட்டில் அதிகமான கோயில் இருக்கு அப்படின்னு அமைச்சர் sekarbabu பேசியிருக்காரு.
இந்த sekarbabu வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் sekarbabu கிட்ட அல்லேலியா பாபு அவர் கிறிஸ்தவ அமைச்சராக கிறிஸ்தவ அறநிலையத்துறை வச்சு அதுக்கு அமைச்சராக போக வேண்டியது இங்கே போட்டு வச்சிருக்காங்க. இவர் என்ன சொல்றாரு, நான் கோயிலை வச்சு கலவரத்தை வளர்க்க கலையை வளர்த்துருந்தாரு. நீ கோயிலை வச்சு கொள்ளை தான் அடிச்சிட்டு இருக்க, எங்கெல்லாம் கொள்ளையடிச்ச? தங்க நகையை உருக்குறாங்க நீங்கள். அந்த தங்க நகை உருக்குன எவ்வளோ நகை வந்துச்சு, எவ்வளோ நகை உருக்குன, அதில் பழம்பெரும் நகை எவ்வளவு, அதில் உள்ள பழம்பெரும் கற்களோட மதிப்பு எவ்வளவு, புராதன நகைக்குன்னு ஒரு மரியாதை உண்டு, அந்த நகை என்ன பண்ண? அப்போ இந்த மாதிரி ஒரு தங்க நகைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இதில் எவ்வளோ இருக்குது. இது ஒரு உதாரணம். ரெண்டாவது சொன்னார், நான் வந்து ஆயிரக்கணக்கான கோயிலுக்கு மேலே வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. எவன் அப்பா வீட்டு பணத்தில் பண்ணீங்க அந்த கும்பாபிஷேகத்தை? sekarbabu அப்பா வீட்டு பணமா, இல்லை உதயநிதி அப்பா வீட்டு பணமா, இல்லை ஸ்டாலினோட அப்பா வீட்டு பணமா? அவ்வளவும் பக்தர்கள் நன்கொடை, அதுக்கு உபயதாரர்கள். கோயிலோட உண்டியல் வருமானமோ இல்லை கோயிலோட வருமானமோ கிடையாது. அந்த கும்பாபிஷேகம் நடத்தின பணம் பூரா முழுக்க முழுக்க அதுக்குன்னு உபயதாரர் பிடிக்கிறாங்க. ஏன்னா கோயிலுக்கு அந்த ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கும்பாபிஷேகம்னா பணத்தை கொட்டி கொடுக்க தயாராக இருக்காங்க. அந்த கோயிலுக்கு கொட்டி கொடுக்குற அந்த வள்ளல்கள் வச்சு தான் இவங்க இந்த வயிறு வளர்த்துட்டு இருக்காங்களே தவிர, அந்த பணத்தை வச்சு அந்த பணத்தையும் முழுமையாக நீங்கள் செல் செலவு பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணீங்கன்னா அதுவும் இருக்காது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த தேர் வடம் இழுத்த கதை தெரியும் உங்களுக்கு. திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயிலில் மூணு முறை வடம் அருந்து விழுந்திருக்குது. இந்த லட்சணத்தை தான் இவங்க இருக்காங்க. கோயிலை வைத்து இவங்க வந்து கலையை வளர்க்கல.
அது தேர் வந்து வெயிட் கூடுதலாக இருந்துச்சு, அதனால கயிறு அந்துருச்சு அப்படின்னு சொல்றோம்.
ஏங்க, இந்த சின்ன பையன் ஒரு வண்டியை கட்டி இழுக்கிறான்னா நூலை கட்டி இழுக்கணுமா இல்லை கயிறை கட்டி இழுக்கணுமான்னு தெரியும். அந்த சின்ன பையனுக்கு இருக்கிற அறிவு sekarbabuக்கு இல்லையா? ஏற்கனவே சொல்லுவாங்க, இந்த முரசொலி, இந்த ரஜினி ஏற்கனவே சொல்லியிருப்பார், முரசொலி படிக்க போனால் முட்டா பசங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த sekarbabuலாம் முரசொலி படிச்சு படிச்சு வளர்ந்ததுனால இந்த கயிறு இப்போ ஒரு சின்ன பையன் ரோட்ல போய் பார்த்துருப்போம், அவன்கிட்ட போயிட்டு நூலை கொடுத்து இந்த கை சைக்கிள் பிடி இழுத்தா இழுப்பானா அவன், ஏய் கயிறு எடுத்துட்டு வா அப்படின்பான். அப்போ அவனுக்கு இருக்கிற அறிவு இந்த sekarbabuக்கு இல்லைன்னா இவர் வந்து அப்புறம் என்னத்தை கிழிச்சிட போறாரு? இங்க தமிழ்நாட்டில் வந்துட்டு திராவிடம் வந்து விடியா அரசுன்றாங்க. இந்த மாதிரி கயிறு அறுக்கிற அரசு, தேர் உடைகிற அரசு, இந்த மாதிரி வந்து ஆலயங்களை வச்சு வயிறு வளர்த்து ஆலயங்களை இழிவுபடுத்துறதுலாம் இவங்க இவங்க இன்னொன்று செய்யலாம். நாங்கள் கோயிலை வைத்து கலையை வளர்த்தோம்னு சொல்றதுக்கு பதிலாக கோயிலை வந்து இடித்து மற்ற மதத்துக்காரங்க வ வயிற்றுல வந்து பாலை வார்த்தைன்னு சொல்லலாம். இவங்க கலையை வளர்த்தெல்லாம் சொல்றதுக்கு கொஞ்சம் கூட அருகதையற்றவர் இந்த அல்லேலியா பாபு.